எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். போன வாரம் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ இருந்தாலும் இந்த வாரம் அதை சேர்த்து வச்சு நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். முக்கியமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, எனக்கு வந்து எப்போ entry ஆகிறது எப்போ exit ஆகிறதுன்னு தெரியல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு. அதை நம்ம முதல் டீட்டெயிலாக பார்த்துட்டு வழக்கம் போல் 6 அல்லது 5 பங்குகளை நம்ம அடுத்த வாரத்துக்கு தேர்ந்தெடுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஸ்டாக் entry பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ட்ரெண்ட் கன்ஃபர்மேஷன். அதுலேயும் 3 விஷயங்கள் இருக்கு. Pull back trade, break out trade, momentum trade. Pull back trade எப்போ நடக்கும்னா அந்த ப்ரைஸ் 200 மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருக்கும். அப்புறம் முக்கியமாக 50 day moving average 200 day moving ஆவரேஜை விட ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் அது சரியான புல் பேக் ட்ரேடாக இருக்கும், கான்ஃபிடென்ட்டாக இறங்கலாம். அப்புறம் பிரேக் அவுட் ட்ரேட் எப்போ ஒரு நல்ல கன்சாலிடேஷன் அடைஞ்சு அதுக்கப்புறம் ப்ரைஸ் 50 டே மூவிங் ஆவரேஜுக்கு மேலே இருந்தால் அது வந்து பிரேக் அவுட் ட்ரேட். அதே மாதிரி ப்ரைஸ் 20, 50, 200ன்னு எல்லா மூவிங் ஆவரேஜை விட மேலே இருந்தால் அது மொமெண்டம் ட்ரேட். இது பொதுவாக 52 வீக் ஹை இல்லை ஆல் டைம் ஹை கிட்ட ப்ரைஸ் இருக்கும்போது நடக்கும். ஸோ இந்த மூணு வந்து ஒரு சாலிடாக கான்ஃபிடென்ட்டாக entry கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். எப்போ நம்ம ஒரு ஸ்டாக்ல என்டரே ஆகக்கூடாது ஸ்விங் ட்ரேடிங்னா 200 மூவிங் ஆவரேஜ் கீழே ப்ரைஸ் இருந்தால் அப்போ இறங்கவே கூடாது. 200 மூவிங் ஆவரேஜ் எதை காமிக்குதுன்னா ஒரு வருஷமா ப்ரைஸ் தொடர்ந்து அப்பர் சைட்ல இருக்கு, அதாவது பாசிட்டிவா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது மாதிரி இல்லைன்னா அது எப்போ வேணாலும் ரிவர்ஸ் அடிச்சு கீழே போகும் அப்படின்னு அர்த்தம். பொதுவாக swing traders volume is a lie detector அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஸ்டாக் வால்யூம்ல நிறைய ட்ரேட் ஆச்சுன்னா அது வந்து நிச்சயமா வந்து பொய் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எப்பெல்லாம் இன்ஸ்டிடியூஷனல் இன்ட்ரெஸ்ட், அதாவது பெரிய தலைங்களோட இன்ட்ரெஸ்ட் வருதோ அப்போ தான் வால்யூம் வந்து பயங்கர அதிகமாக இருக்கும். ஸோ இதுலேயும் வந்து நம்ம 3 விஷயம் கவனிக்கலாம். பிரேக் அவுட் வால்யூம், இல்லைன்னா புல் பேக் பவுன்ஸ், இல்லைன்னா மொமெண்டம் கண்டினியூஷன். நம்ம மொதல் பார்த்த 3 விஷயங்கள் தான். இது எப்போ ஈஸியாக கவனிக்க முடியும்னா வால்யூம் வந்து ஒரு மாதம் அல்லது 1 வீக்குக்கு மேலே இருக்கணும், ஒரு வருஷத்தோட ஆவரேஜ் மேலே இருக்கணும், அப்புறம் ஒரு 2-3 நாள் வால்யூமை விட அதிகமாக இருக்கணும். இதெல்லாம் நம்ம ஈஸியாக ஃபார்முலாவிலே பார்க்கலாம்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி வால்யூம் பார்த்துட்டோம்னாலே தெரியும், ஈஸியாக நம்ம ட்ரேடு கன்ஃபார்ம்டாக நம்ம கான்ஃபிடென்ட்டாக எடுக்க முடியும். ஒரு ஸ்டாக்ல ரொம்ப அவசரப்பட்டு இறங்கிட்டோம் இல்லை அவசரப்பட்டு வெளில வந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக காமிக்கிறது RSI. So RSI எப்போ பிரேக் அவுட் entry அப்படின்னா 50லேருந்து 65ல் இருக்கும்போது அந்த price break out, volume break out ஆகும். அப்போ ஈஸியாக நம்ம கவனிக்க முடியும். அதே மாதிரி புல் பேக் என்ட்ரிங்கிறது ஒரு 35லேருந்து 45 RSI இருந்தால் பவுன்ஸ் ஆகி வருது, நம்ம என்டர் ஆகலாம். அப்புறம் மொமெண்டம்ங்கிறது 55லேருந்து 70. ஸோ இது மூணுத்தையும் நீங்கள் கவனிச்சிங்கனாலே சரியான entry உங்களால் கொடுக்க முடியும். எப்போ நம்ம அவாய்ட் பண்ணா 75க்கு மேலே போச்சுன்னா ஓவர் பாட் ஜோன் போயிட்டு அதுக்கப்புறம் அது வந்து ரிவர்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி எப்போ நம்ம என்டர் ஆகக்கூடாதுன்னா, தொடர்ந்து கீழே வந்து 30 கீழே போகுதுன்னா அது நிச்சயமா இன்னும் கீழே போக அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம அவாய்ட் பண்ணணும். என்டர் பண்ணுறது எவ்வளோ முக்கியமோ exit பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா என்ட்ரிஸ் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க போகிறதில்ல. எப்போ நீங்கள் கரெக்டான டயத்தில் வெளியில் வரீங்களோ அதுதான் பணத்தை கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டார்கெட் பேஸ்ட் exit சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு 5லேருந்து 8% லாபம் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்றது, அல்லது 10லேருந்து 15, 20லேருந்து 25. ஸோ இது வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த அளவுக்கு நீங்கள் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கீங்க அதை பொறுத்து ஒரு exit கொடுக்கலாம். ஸோ பொதுவாக நிறைய பேர் பண்ணுறது டார்கெட் 1, டார்கெட் 2, டார்கெட் 3 அப்படிங்கிற மாதிரி. ஸோ 20 to 40% position வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறது தான் நமக்கு வந்து ஈஸியாக ஒரு லாஸ் ஸ்டாப் லாஸும் இல்லாமல் ஒரு முன்னாடியே வந்து ஈஸியாக ப்ராஃபிட் பண்ண முடியும். அப்புறம் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஸ்டாப் லாஸ்னா பொதுவாக இப்போ லாஸ் ஆக போகுது, இந்த அளவுக்கு தான் என்னால் லாஸ் தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி வெளில வருது. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ்னா சம்டைம் நீங்கள் வந்து ப்ராஃபிட்லேயே இருந்தாலும் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் செட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ப்ராஃபிட் இதுக்கு கீழே போகாது, நிச்சயமா இந்த ப்ராஃபிட்ல இருக்கும்போதே வெளில வந்துடலாம் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணுறது. ஸோ அதுக்கு நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். ப்ரீவியஸ் டே லோ ஒரு நல்ல டார்கெட்டாக வைக்கலாம், அல்லது 20 day moving average, exponential moving average வைக்கலாம், இல்லது ஸ்விங் லோ ஸ்ட்ரக்சர்ல வந்து அது நீங்கள் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்து வச்சு அதுபடியும் பண்ணலாம். ஸோ இது வந்து நீங்கள் உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் சரியான ஒரு ப்ராஃபிட் இருக்கும்போது அந்த பர்சன்டேஜோட வெளியில் வரதான் உத்தமமான விஷயம். அப்புறம் ஒரு சிலர் ஒரு 1 or 2 டேஸ்லேயே ட்ரேட் பண்ணும்போது RSI based exit ரூலும் வச்சுருப்பாங்க. 75, 80க்கு மேலே போச்சுன்னா exit ஆகிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ரிவர்ஸ் ஆகும் அந்த மாதிரி ஒரு விஷயம். அதே மாதிரி RSI divergence ஆகும்போதும் ஸ்ட்ராங் exit சிக்னல் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வருவாங்க. ஸோ இது ஜென்ரலாக டே ட்ரேடிங் பண்ணுறாங்க, வீக்குள்ளே வந்து வெளில வர்றவங்க இந்த RSI based exit rule follow பண்ணலாம். Entry exit criteria 3+3 மொத்தம் 6 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த விஷயங்கள் பார்த்தாலே வந்து பேசிக்கான ஒரு swing trading நல்லா பண்ணலாம். ஸோ இது மட்டுமே கிடையாது, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் டெக்னிக்கல் செட்டப் எடுத்து பார்த்தோம்னா நிறைய சிக்னல்ஸ் கிடைக்கும். நம்ம அந்த சார்ட்லேயே நம்ம செட் கூட பண்ண முடியும். பட் அதெல்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான விஷயங்கள். நம்ம பண்ணுற சிம்பிளான ஸ்விங் ட்ரேடிங்க்கு அவ்வளோ தேவையே இல்லை. இந்த 3+3 விஷயங்கள் பார்த்தாலே ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஆனால் நீங்கள் இன்னும் நிறைய கற்றுக்கணும்னா நிச்சயமாக அந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் அவசியம் கற்றுக்குங்க. பட் இது 3+3 தரோ பண்ணிக்குங்க. அதனால உங்களுக்கு வந்து ஸ்விங் ட்ரேடிங்கில் பொதுவாக வார வாரம் ரொம்ப நல்லா பண்ண முடியும்.
வழக்கம் போல நம்ம கொடியில எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம ஃபோக்கஸே வால்யூம், RSI அப்புறம் டிஎம்ஏ. ரிசல்ட் செட் எடுத்து பார்த்தா ஒரு 11 கம்பெனி தான் கிடைச்சிருக்கு. அதுல ஒரு சில கம்பெனிகள் நிச்சயமா ரிசல்ட் பேஸ் அப்புறம் நியூஸ் பேஸ், அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக செலக்ட் பண்ணும். அதானி பவர்ல பண்ண தப்பு நம்ம இதுல பண்ணக்கூடாது. நம்ம டக்குன்னு பார்த்தா ஒரு தவறான முடிவை ஈஸியாக எடுக்க முடியும். ஸ்ரீராம் பிஸ்டன்ஸ் இவங்களோட ஸ்டாக்ஸ் சடனாக வந்து கடந்த வாரம் பயங்கரமாக ஜம்ப் ஆச்சு. ஸோ ஃப்ரைடே மட்டுமே இதோட வால்யூம் எக்கச்சக்கமாக இருந்தது. 8% மேலே வந்து ப்ரைஸும் மேலே போச்சு. எதனால் அப்படின்னு சொல்லி கூர்ந்து கவனிச்சோம்னா, இவங்க ஒரு 2-3 கம்பெனி அக்யூர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த கம்பெனி கடந்த 2-3 நாளாக ரொம்ப ஜம்ப் ஆகி 5%லேருந்து 10% வரைக்கும் ஜம்ப் ஆச்சு. ஸோ அவசரப்பட்டு இப்போ அடுத்த வாரம் நம்ம வந்து இது வாங்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா இது நிச்சயமா ஒரு ப்ராஃபிட் புக்கிங்ல நிறைய பேர் வெளியே வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஸ்ரீராம் பிஸ்டன் வந்து ஒரு நல்ல கம்பெனி அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை, கவனிக்க வேண்டிய கம்பெனி. ஆனால் இப்போதைக்கு அது அதிக வொலட்டிலிட்டி இருக்கிறதால என்னோட லிஸ்ட்ல இல்லை. ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் கிட்டத்தட்ட நம்ம 700 ரூபாய்க்கு கீழே இருக்கும்போது ட்ராக் பண்ண ஆரம்பித்தோம். இது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஆல் டைம் ஹை டச் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து ப்ரீதிங்ல இருக்குன்னு சொல்லலாம். இப்போவும் இதோட வேல்யூவேஷன் சூப்பராக இருக்குது, மீனிங் ரொம்ப சீப்பாக இருக்குது. ஸ்டாக் பி கவனிங்க, 20க்கும் கீழே, இண்டஸ்ட்ரி பியை விட கம்மி. அப்புறம் முக்கியமாக பெக் ரேஷியோ 0.41 தான். ஸோ லாங் டேர்முக்கும் பார்த்தா இருக்கிற NBFCயில் ரொம்ப சீப்பான ஒரு ஸ்டாக் அப்படின்னு பார்த்தா ஸ்ரீராம் ஃபைனான்ஸ். ஸோ இது கூடிய சீக்கிரம் திரும்ப 872 டச் பண்ணும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. ஹிமாத்ரி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் ரீசண்டாக மேலே போக ஆரம்பிச்சது முக்கியமான ரீசன் அதோட செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட் சூப்பராக வந்திருக்கு. அதுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பேன்ஷன் பிளான் சொல்லியிருக்காங்க, கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன், மார்ஜின்ஸ் க்ரோத் ரெண்டுமே சூப்பராக இருக்கிறதால இது ரீசண்டாக ஒரு நல்ல அக்யூமுலேஷன் நடந்துட்டு இருக்கு. அவசியம் அடுத்த வாரம் கவனிக்கணும். டெலிகாம் செக்டார் நல்லா ரிவைவ் ஆயிட்டு இருக்கு. இதில் இண்டஸ் டவர் ஒரு நல்ல பவுன்ஸ் கொடுத்துட்டு இருக்கு. 400க்கு கீழே போயிட்டு இப்போ நல்லா ரிவர்ஸ் ஆகி மேலே வந்துட்டு இருக்கு. இது கூடிய சீக்கிரம் இதோட 52 வீக் ஹை தான் 438 டச் பண்ணிடும் அப்படிங்கிறது என்னோட எதிர்பார்ப்பு. வேல்யூஷனும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டாக் பி கவனிங்க, இண்டஸ்ட்ரி பியோட கம்மி, 11.7 தான் வந்து ஸ்டாக் பிஇ. பெக் ரேஷியோ ரொம்ப சீப்பு. ஆனால் அதோட மற்ற ஃபேக்டர்ஸ் EPS, ROE, ROCலாம் அதோட ஸ்ட்ரென்த்தை காமிக்குது. அவசியம் நம்ம அடுத்த வாரம் கவனிக்க வேண்டிய ஒரு பங்கு இண்டஸ் டவர். பஜாஜ் ஃபினான்ஸும் பவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஒரு சடன் கீழே போயிட்டு இப்போ வந்து கிட்டத்தட்ட 1 crore மேலே சூப்பரான வால்யூம்ல அக்யூமுலேஷன் ஆகுது. இதோட ஃபண்டமெண்டல்ஸ் நல்லா இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். பட் ஸ்விங் ட்ரேடிங்க்கு இது வந்து ஒரு சரியான ஸ்டாக்காக நெக்ஸ்ட் வீக் இருக்கும்னு தோணுது.
எஸ்பிஐ நிச்சயமாக கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். முக்கியமான ரீசன் மணியோட வேல்யூ, அதாவது ருப்பியோட வேல்யூ ரொம்ப மோசமாயிடுச்சு. கிட்டத்தட்ட 90 ருபீஸை டச் பண்ணிடுச்சு. ஸோ அதனால் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ஆனாலும் கொஞ்ச நாளமாக, அதாவது 2025இல் ஒரு குவார்ட்டர், லாஸ்ட் ஒரு குவார்ட்டரில் சூப்பராக எல்லா பேங்கிங் ஸ்டாக்ஸும் மேலே போயிட்டுருக்கு. ஸோ அதுபடி உள்ள மொமெண்டம்னால இது திரும்ப 999 டச் பண்ணி 1000 வந்து கிராஸ் பண்ணுமா அப்படிங்கிறத பார்க்கணும் டிசம்பருக்குள்ளே. ஆனாலும் இன்னும் ருப்பி வேல்யூ மோசமாச்சுன்னா இது வந்து ரிவர்ஸ் அடிச்சு நெகட்டிவ் ஆகிடும். ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக செக் பண்ணணும். இந்த வார வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி இருந்தால் லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு தரத்துக்கு நன்றி.